நம்ம 15,000 வருஷமா தமிழ்நாட்டுல விவசாயம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இந்த அமெரிக்காக்காரன் சொன்னாங்கிறதுக்காக அவன் ரசாயனத்தை இறக்குமதி பண்ணி, அவன் எந்திரத்தை இறக்குமதி பண்ணி, அவன் விஷத்தை இறக்குமதி பண்ணி நம்ம விஷமாவே சாப்பிட்டு இருக்கோம். அந்த விஷமாவே சாப்பிட்றவங்கிறது ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்றேன். அந்த கேரளாவில் 7000 ஏக்கர்ல முந்திரி காடு இருக்கு காசர்கோட்டில். அதை ஹெலிகாப்டர்ல கொண்டு போய் எண்டோசல்பானை தெளிச்சாங்க. அது அந்த சுத்து வட்டாரத்துல 15 கிராமத்துல இருக்கிற குழந்தைகளை ஊனமா பிறக்குது. குழந்தைய தப்பு செய்யல, ஆனா கர்ப்பத்திலேயே அது பாதிச்சது. அவங்க முந்திரி கொட்டையை சாப்பிடல, முந்திரி காட்டுல வேலை செய்யல, அந்த காத்துலையும் தண்ணீரையும் போய் கலந்து தலை மட்டும் பெருசாயிட்டு இருக்கு, உடம்பு அப்படியே இருந்தபடியா இருக்குது. 4 வயசு குழந்தை மாதிரி இருக்கு, பார்த்தா 18 வயசுங்க. உடம்பு முழுது எங்க பார்த்தாலும் தோல் கேன்சர் தான் இருக்கிற ஜனங்கள்ட்ட அந்த டாக்டர் என்ன சொல்லி இருக்கிறான் அப்படின்னா, உங்க உடம்புல எல்லாமே எண்டோசல்பானா போயிடுச்சு ரத்தம் எல்லாம், கல்யாணம் பண்ணிட்டாலும் குழந்தை பெற்றுக்காதீங்கிறான். இப்ப நிலைமை அது மாதிரி. கடைசியா காட்டின படம் இந்த சிறுநீரகம் முதுகுக்கு வெளியில தொங்கிட்டு இருக்குது. அந்த மக்கள் 9 வருஷம் போராடி இப்ப 3 வருஷமா தடை பண்ணி வச்சிருக்கிறான்.